மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் ஹேமா அசோக். நான் அம்பத்தூர் புதூர் அம்பத்தூர்ன்ற பகுதியில் வசிக்கிறேன். இது மாதிரி புதூரில் ஒரு பசுமையான சூழ்நிலையில் ஒரு மாடித்தோட்டம் அமைக்கிறதுங்கிறது நிஜமாவே ஒரு ரொம்ப பெருமையான விஷயங்க. இந்த மாதிரி எளிதாக இந்த தோட்டத்தை இப்போ மெயின்டைன் பண்ணுறதுக்கு எனக்கு இதை பெருக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகுங்க. இதுக்காக நான் தனியாக எதுவும் ஒன்றும் ஒரு ஆளெல்லாம் வச்சுக்கல. இதை நாமளே குனிஞ்சு நிமிந்து மெல்லமாக நம்மளோட இஷ்டத்துக்கு செய்யும்போது நமக்கு எப்போ ஓய்வு கிடைக்குதோ அப்போ செய்யறதுனால ஒரு உடற்பயிற்சிங்கிறது இது வந்து ரொம்ப இது. நான் ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் கூட, ஆனால் எனக்கு இதுக்காக நான் நடைப்பயிற்சி தனியாக போயிட்டு வந்து குறையாத அந்த சுகர் அளவு இந்த உடற்பயிற்சி செய்யும்போது மன திருப்தியோடு சேர்ந்து எனக்கு கிடைக்குது பாருங்க. அதனோட மகிழ்ச்சி வந்து என்னால் சொல்ல முடியல. ஏன்னா இது நினச்சா செய்யலாம். நமக்கு ஒரு நல்ல கிளைமேட் இருக்கா, சாயந்தரம் செய்யலாம், காலையில் செய்யலாம், வீட்டில் தான் இருக்கும். ஓய்வான இருக்கிற நேரத்தில் நமக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கோ அப்போல்லாம் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். செடிகளை ஈஸியாக நம்ம பராமரிக்கவும் செஞ்சுக்கலாம். நம்ம இஷ்டம்தான். இதுக்கு ஒன்றும் டைமு இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ எல்லாத்துக்கும் மேலே ஒரு மகிழ்ச்சிங்க. நம்ம ஒரு ஆத்மார்த்தமான மகிழ்ச்சியை அனுபவிக்கலாம். இந்த பூக்களை காலையில் எழுந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சி, மனதுக்கு ஒரு மகிழ்ச்சி. இதை விட பெரிய என்ன சந்தோஷம் வேணும்னு சொல்லுங்க. இதுதான் ஒரு பெரிய சந்தோஷமா நான் நினைக்கிறேங்க. நீங்கள் எல்லாருமே இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதனோட அனுபவம் வந்து அனுபவிச்சாதாங்க சிலதெல்லாம் தெரியும். அனுபவிச்சு மகிழ்ந்து கட்டாயம் இது மாதிரி ஒரு சின்ன மாடி தோட்டம் எல்லாரும் அமைக்கணும்னு சொல்கிறேன். என்னோட தாழ்மையான வேண்டுகோள் அது. அப்புறம் என்னோட தோட்டத்தில் இருக்க எல்லா செடியை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இது வந்து அடீனியம்ங்க, பாலைவன ரோஜாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பூ வந்து இப்போ சம்மருக்கு நல்லா பூக்கும். இங்கே பாருங்க, இதில் மொட்டு வந்திருக்கு. இதுக்கு தண்ணியே தேவையில்லைங்க. வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை 2 நாள் தண்ணி ஊற்றினா போகிறோம். இது இப்போ சீசன் கிடையாது, வெயிலில் நல்ல சீசன் வரும். அப்போ வந்து உங்களுக்கு நல்ல பூக்கும், ரோஜா பூ மாதிரியே இருக்கும் அடீனியம் பூக்கள். நான் பூத்திருக்கு பூக்கள், பழைய பூக்கள் இருக்குது, நான் காமிக்கிறேங்க. நிறைய இருக்குது. இதில் மொட்டு வந்திருக்கு பாருங்க. அப்புறம் இது வந்து ஒரு பிரைடல் பொக்கேன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பூ இது பிரைடல் பொக்கேன்னு சொல்லிட்டு நல்ல வாசம் இருக்குங்க. இந்த பூ பூ மலர்ந்ததுன்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும். இது வந்து துளசி மாடம், எங்கள் வீட்டு துளசி மாடங்க. துளசி வந்து பூ வளர விட மாட்டேன், அப்போ தான் கொஞ்சம் நிறைய இலைகள் வரும். பூச்சி தாக்குதல் எதுவுமே இல்லாமல் துளசி நல்லா எப்பவுமே செழிப்பாக இருக்கும். அப்புறம் இது வந்து ஒரு என்னோட ரொம்ப ஆசையான செடி, இது செண்பகம். ஆக்சுவலாக இப்போ நல்லா துளிர் வந்திருக்காங்க, மொட்டுக்கள் அடுத்தது மொட்டுக்கள் வரும். செண்பகம்ங்க, ஆரஞ்சு கலர், 2 வகையான செண்பகம், மஞ்சள் கலர் ஒன்று, ஆரஞ்சு கலர். இது நல்லா ஆரஞ்சு கலர் செண்பகம். இது என்னோட 6 வருஷ பிளான்ட்டுங்க. வருஷத்தில் எப்படியும் ஒரு 10 பூ பூத்துருவாங்க. இது சீசன் அப்போ பூத்துருவாங்க. இது வந்து ஒரு அடீனியம் தான். இது இந்த வல்லாரக்கீரையிலேயே இந்த வல்லாரக்கீரை, இது வல்லாரக்கீரை கிடையாதுங்க, இது வந்து சைனீஸ் வல்லாரன்னு சொல்லுவாங்க.
இது ஒரு பட்ரோஸு. இது சும்மா ஒரு அழகுக்காக ஜன்னல் கிட்ட இது மாதிரி வச்சுருக்கேன். இது வெத்தலை செடிங்க. இந்த வெத்தலை வந்து தென்னை மரத்துக்கு கீழே வச்சுருக்கேன். எந்த வித இதுவும் இல்லாமல் இதை பாருங்களேன், இந்த வெத்தலை இப்போ மரத்தை பிடிச்சிக்கிட்டு ஏறிட்டு இவங்க பாட்டுட்டு மேலே போயிடுவாங்க. அது தென்னை மரம் ஏறும்போது மட்டும் தேங்காய் பறிக்கும்போது கொஞ்சம் கஷ்டம். மற்றபடி இதில் இவங்க செழிப்பாக வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இது ஒரு அழகு, இது பாட்டுக்கொடி. இதனோட பயன்களை வந்து உங்களுக்கு சொல்லி மாளாது, அவ்வளோ இருக்குது. கீழெல்லாமும் அப்படியே போய் இவங்க படர்ந்து நல்லா அழகாக வளர்ந்துருக்காங்க. இது வந்து வாழை மரம். என்ன வாழை மரம்னு பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட்லேருந்து கொண்டு வந்து வச்சுருக்கோங்க. ஒரு என்னோட வேலை செஞ்சவர், எனக்கு கீழே வேலை செஞ்சவர் ஒருத்தர் எனக்காக அன்பாக கொடுத்தாரு, வாங்கிட்டு வந்து தான் கொடுத்தாரு. இது வந்து நல்ல பெருசு பெருசாக இவ்வளோ பெரிய பெரிய பழம் வரும் ஜார்க்கண்ட் பழம். ஆக்சுவலாக ஒரு தடவை கொள்ள தள்ளிடுச்சு. இது வந்து ரெண்டாவது அதனோட குழந்தை சின்ன கன்றுகளை கொண்டு வந்து இங்கே கீழே வச்சுருக்கேன் தரையில். இது நான் மாடி தோட்டத்தில் வச்சு தான் அறுவடை பண்ணேன் ஒரு தடவை. இது வந்து கீழே அதுக்கப்புறமா கொண்டு வந்து வச்சுருக்கேன். ஜார்க்கண்ட் வாழைப்பழம் கொஞ்சம் ஒரு ரேர் வெரைட்டிங்க. அப்புறம் வால்பாறையிலேருந்து மிளகு செடி கொண்டு வந்து வச்சுருக்கேன். இதுவும் வந்து வாழை மரத்தில் இப்போ தான் பிடிச்சி போகிறாங்க மிளகு. இது தரையில் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா செழிப்பாக வளருவாங்கன்னு மாடியில் வச்சுருந்தேன் கொஞ்ச நாள். அதுக்கப்புறமா கீழே ஏதாவது ஒரு மரத்தில் படர்ந்தா ஈஸியாக வரும் அப்படிங்கிறதுனால தென்னை மரத்தில் கொண்டு வந்து வச்சுருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் இப்போ நல்லா ஃபாஸ்ட்டாக போகிறாங்க. இதெல்லாம் நாட்டு செம்பருத்தி தாங்க, பூத்துக்கிட்டே இருப்பாங்க. இங்கே பாருங்க, மொட்டுக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும், பூத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது ஒரு சாத்துக்குடி மரம். அந்த சாத்துக்குடி மரத்துக்கு கீழே இதோட வச்சதுனால இப்போ இது நல்லா வேர் பிடிச்சி நல்லா ஃபாஸ்ட்டாக வளர்ந்துட்டு இருக்காங்க. எப்படியும் அடுத்த வருஷம் ஈல்டு கொடுத்துருவாங்க. நல்ல வால் மிளகுங்க அது. இதெல்லாம் அரளிங்க. அரளியில் ஒரு 2-3 வகை அரளி செடி வச்சுருக்கேன். கொஞ்சம் எல்லாம் பூக்கிற சீசன் இது பனின்றதுனால இப்போ எல்லாம் கட் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ திருப்பி வரும். அது சிகப்பு, வெள்ளை, ரோஸு, மஞ்சள் எல்லா கலரும் வச்சுருக்கோங்க. இது வந்து கருவேப்பிலை. இதுவும் வந்து கொஞ்சம் கட் பண்ணி விட்டேன், பறிக்க முடியல, ரொம்ப மேலே இருந்தாங்க, அதனால கட் பண்ணி விட்டேன். இப்போ புது துளிர் வந்திருக்காங்க. இதுவும் பாருங்க, இதுலேயும் துளசிகள், துளசி எல்லாம் அவங்களே வந்து செடி வளர்ந்து அவங்களே வளர்ந்துருவாங்க. இது ஒரு அரளி. இது வந்து அகத்திக்கீரைங்க, அகத்திக்கீரை. இதுதான் அந்த சிலோன் பசலைன்னு சொன்னேன் இல்லைங்களா, இதுவும் ஒரு சிலோன் பசலை கீரை. இது ஒரு மாமரங்க. இந்த மாமரம் எப்படின்னா நாங்கள் பழம் சாப்பிட்டு கீழே போட்ட வளர்ந்த தானாக வளர்ற ஒரு மாமரம், ஜவ்வாது மரம். இது ஒரு 4 வருஷமா காய்ச்சி காய் கொடுத்துட்டு இருக்காங்க. இதனோட ஒரு பழம் அவ்வளவு பெருசா இருக்கும், நல்ல பயங்கர பழம், ஸ்வீட்டுங்க. இது கீழெல்லாம் அப்படியே வெத்தலை, அவங்களே வெத்தலை வளர்ந்துட்டு இருக்காங்க பாருங்க. இது யாரும் ஒன்றும் இதுவே கிடையாதுங்க. ஒரு இடத்துல வேறு இருக்கு, அவங்க பாட்டு வந்து எல்லாம் கீழே தண்ணி மட்டும் ஊற்றினா போகிறோம், அவங்களே எல்லாமே வளர்ந்துருவாங்க.
இது ஒரு நல்ல ரேர் வெரைட்டியான மாம்பழங்க. இது மாடியில் 7 வருஷமாக நாங்கள் வந்து எலுமிச்சம்பழம் வாங்கி கொட்டை போட்டு வளர்த்தது. 7 வருஷமாக மாடி தோட்டத்திலே வச்சுருந்தேங்க. அதுக்கப்புறம் கீழே கொண்டு வந்து வச்சு கொஞ்சம் அந்த மூடாக்கெல்லாம் போட்டு இப்படி பண்ணுறேன். அவ்வளவு காய் காய்க்குங்க. நல்ல வெயில் காலத்தில் எலுமிச்சம்பழம் உங்களுக்கே நல்ல டிமாண்டாக இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் அவ்வளவு எலுமிச்சம்பழம். இது வந்து ரொம்ப ஒன்றும் பராமரிப்பு கூட கிடையாதுங்க. கீழே வச்சுட்டு ஒரு தடவை எரு கொடுத்தேன், அவ்வளோதான். மீதி மழை தண்ணியிலேயே வந்து இவங்க எவ்வளோ பெரிய மரமாயிட்டு நல்லா வளர்ந்து இப்போ பயன் கொடுத்துட்டே இருக்காங்க. இதுதான் அந்த மியாசாகி வெரைட்டி. ஜப்பானில் வந்து 1 கிலோ 2 லட்சம் ரூபாய் அப்படின்னு விற்கிற மரங்க, மாமரம். இது வந்து வளர்ந்துட்டுருக்கு. சின்ன ஒரே ஒரு அடி தான் கிடச்சிது. ஒரு அடி தான் வாங்கிட்டு வந்து வச்சேன் ஒரு நர்சரியிலேருந்து. இப்போ இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் எப்போ இது வளர்ந்து பலன் கொடுப்பாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் இது ஒரு ரேர் வெரைட்டிங்க. இது வளர்ந்தாலும் இது எதுவும் சாத்தியம்தான் நம்ம வீட்டில் அப்படிங்கிறதுக்கு இதுதான் ஒரு உதாரணம். எல்லாமே வளர்க்க முடியுங்க. சிவப்பு கொய்யா மரம். இது வந்து இது நான் வைக்காத மரங்க. இது தானாக வந்து காக்காவோ எலியாரோ யாரோ தூக்கிட்டு போட்டு வந்த மரம். இந்த மரம் வந்து எங்கள் வீட்டில் இது ஒரு 20 வருஷமாக இருக்குது. இந்த மரத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த மரத்தில் விளையிற அத்தனை அவ்வளவு காய்காலும் ஃபஸ்ட்டு அணிலாக இருக்குதாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு அவங்க குடும்பமாக குடும்பமாக இங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க சாப்பிட்டது மீதி போக தான் எங்களுக்கு. ஸோ இது வந்து ஒரு சிவப்பு கொய்யா, நல்ல நாட்டு கொய்யா, நல்ல ருசியாக இருக்கும் இந்த கொய்யா. இதுதான் மனோரஞ்சித மலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரிய வகையான மலருங்க. இது சாயந்தரத்துல பூக்கும். இதனோட மனம் அவ்வளவு சிறப்பாக இருக்கும். இதுதான் எங்கள் வீட்டினுடைய அடையாளம்னு கூட சொல்லலாம். நான் இந்த மரத்தை வந்து கிட்டத்தட்ட இந்த இடம் வாங்கினதுலேருந்து வச்சுட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு இது நான் வந்து இந்த செடியை கொடுத்துருக்கேன். இதனோட விதைகள் இருக்கு பாருங்க இங்கே மேலே, அது கீழே விழுந்து தானாக செடி முளைக்கும். நிறைய நர்சரிஸ்க்கே நான் வந்து கொண்டு போய் கொடுத்துருக்கேன். யார் கேட்டாலும் இந்த செடி கட்டாயம் கொடுத்துருவேன். ஏன்னா எல்லார் வீட்லேயும் யாரால வளர்க்க முடியுமோ அவங்கெல்லாம் இந்த செடி வளர்க்கணும், இந்த பூவினுடைய மகத்துவத்தை அறிஞ்சிக்கணும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு என்னோட ரொம்ப ஆசை. அதனால எல்லாருக்குமே இந்த மனோரஞ்சித விதை வந்து கொடுத்துருவேன், ஷேர் பண்ணி கொடுத்துருவேன். ரொம்ப சிறப்பான ஒரு மலருங்க இது. என்னோட வீட்டினோட ஐடென்டிட்டி இதுதாங்க, மனோரஞ்சிதம் தான். மேலே இருக்குது நிறைய விதை இருக்குது, தானாக விழுந்து முளைக்கும். அது இல்லாமல் விதைகளாகவும் வச்சுருக்கோம், எடுத்து வச்சு கேட்குறவங்களுக்கு கொடுப்பேன். இதுதாங்க அந்த மனோரஞ்சிதம் பூ. பூ பூத்து முடிஞ்ச உடனே அது மாதிரி காய் காய்ச்சி கீழே விழுந்துரும். இது மாதிரி இருக்கும் ஒரு மனோரஞ்சிதம். இதிலேருந்து இந்த விதையை வந்து நீங்கள் போட்டாலும் கொஞ்ச நாள் ஆகும் வளர்கிறதுக்கு. இல்லை நம்ம வந்து கீழே தானாக வளர்ந்தாலும் உண்டு. இதுதான் அந்த மனோரஞ்சித விதை. இது வந்து முகந்து பார்த்தா ஒரு நல்ல வாசம் இருக்குங்க. இந்த விதை கூட ஒரு வாசம் இருக்கும். இது வந்து சிவப்பு கொய்யாங்க. இந்த கொய்யா வந்து சிவப்பு கொய்யாவோட மகத்துவம் தெரியும், மருத்துவ குணம் வாய்ந்தது. இது பாருங்க, நான் வந்து இது வளர்க்கலாம் இல்லை, அதுவா விதை போட்டு தானா விதை விழுந்து அதுல இருந்து இவங்களா வளர்ந்துருக்காங்க. இவ்வளோ பெரிய செடியா வளர்ந்துட்டாங்க. இனிமே இவங்களை எடுத்து வேற இடத்துல கூட வைக்க முடியாது, ஏன்னா வேர் வந்து பிடிச்சிருக்கு. ஸோ இவங்க இப்படியே இவங்களே வளர்த்துருவாங்க. அதுவும் தென்னை மரத்தினுடைய அடியில அப்படியே வளர்ந்துட்டு இருக்காங்க.
இதுவும் அதே மாதிரி இன்னொரு ஒரு சிகப்பு கொய்யா வெரைட்டி, சிவப்பு கொய்யா தாங்க. எத்தனை கொய்யாக்கள் பாருங்க, ஒரு கொய்யா விழுந்த உடனே. இது அரச மரம், அவங்களா கீழே விழுந்து வளர்ந்துட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் தானா வளர்றது. இது திருப்பி இதுவும் ஒரு மனோரஞ்சிதங்க. நான் சொன்ன மாதிரி அங்கே ஒரு பெரிய மரம் இருந்தது, இதெல்லாம் அவங்களா விழுந்துட்டு அப்படியே வளர்றது தான். இது ஒரு ரோஸ் ஆப்பிள்னு சொல்லிட்டு இதுவும் மாடியில தான் வச்சுருந்தேங்க. கொஞ்சம் நல்ல வெயில் வேணும் அப்படின்றதுனால கொஞ்சம் கொண்டு வந்து இங்கே கீழே வச்சுருக்கேன். ஏன்னா மரமாக வளரணும் அப்படிங்கிறதுனால. இது ஒரு ஸ்டார் ஃப்ரூட், இதுவும் ஸ்டார் ஃப்ரூட், அதுவும் ஒரு மரம் கீழே வச்சுருக்கேன். இது அடுத்தது இங்கே இது பாருங்க, இது ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸு, தேவையில்லாத இருக்கிற ஃப்ரிட்ஜ் பாக்ஸு. இது வந்து இந்த இடத்துல வந்து மாடியில் வைக்கிறதுக்கு இடம் இன்னும் சரி பண்ணி ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நான் மண்கலவெல்லாம் போட்டு ரெடி பண்ணி இப்போ இதில் கீரை விதை விதைச்சிருக்கேன். இங்கே பாருங்க, கீரை வளர்ந்துருக்கு பாருங்க, செடி கீரை வளர்ந்துருக்கு. ஸோ இது ஃபஸ்ட்டு கீரை முடிச்சுட்டு இதுலேயே மஞ்சள் நடவு செய்யணும்னு ஒரு ஐடியாக்காக ரெடி பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கேன். அதில் இது மாதிரி இதுலேயும் வந்து சில செடிகள், வெண்டைக்காய் செடி, சில விதைகள் இருக்க எல்லாத்தையும் போட்டிருக்கேன். இந்த இடத்துல கொஞ்சம் நிழலாக இருக்கிறதுனால எல்லாமே ஃபஸ்ட்டு நாற்று வர வச்சுட்டு அதுக்கப்புறம் பெருசானோடனே எடுத்துகிட்டு போய் அவங்க எல்லாரையும் மேலே அங்கங்கே எங்கெங்கே இருக்கோ அது ரெடி பண்ணி அதில் வச்சுருவேன். இது வந்து இந்த கொம்பு இதெல்லாம் ஏன் நான் சேகரித்து வச்சுருக்கேன்னு உங்களுக்கு பார்த்தா ஆச்சரியமாக இருக்கும். இது வந்து சாம்பல் சத்து. ஆக்சுவலாக நம்ம செடிங்களுக்கு கொடுக்க வேண்டிய சாம்பல் சத்து வந்து எதுவும் கிடைக்காது. அதுக்காக இது மாதிரி மல்லி எல்லாம் நான் கவாத்து பண்ணிட்டு எல்லாத்தையும் க்ளீன் இது பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. அந்த இலையெல்லாம் எடுத்து உபயோகப்படுத்திட்டேன். இந்த குச்சியெல்லாம் எடுத்து இதெல்லாம் காய வச்சு எரிச்சு சின்னதாக எரிச்சா சாம்பல் கிடைக்கும். அந்த சாம்பலை எடுத்து நம்ம செடிங்களுக்கு உபயோகப்படுத்துறதுக்காக நான் காய வச்சுருக்கேன் இது எல்லாத்தையும். ஸோ காய வச்சு இதெல்லாமே உபயோகப்படுத்துவேன், எதுவுமே வீணாக்குறது கிடையாதுங்க. எளிதாக வீட்டில் கிடைக்கிற பொருளை வச்சு நம்ம அதை எப்படி வந்து செடிங்களுக்கு பயன்படுத்தலான்றது தான். இது எனக்கு தழைச்சத்து மணிச்சத்து ரெண்டுமே வந்து இலைங்களோட இருந்து கிடச்சிரும். கீழே விழுற எல்லா இலைங்களையும் சுத்தப்படுத்தி அதை யூஸ் பண்ணிப்பேன். இந்த மாதிரி கொம்பு இதெல்லாம் இருக்கிற சக்கையெல்லாம் எடுத்து எல்லாத்தையும் நல்லா விறகாக்கி அதை நல்லா கொளுத்திட்டு அதுக்கப்புறம் வர சாம்பலை எடுத்து கொடுத்துருவேன், செடிங்களுக்கு கொடுத்துருவேன். எல்லா செடிங்களுக்குமே கொடுத்துருவாங்க. இது வந்து இந்த வாழை மரம் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பெஷலுங்க. நான் அந்தமான்லேருந்து கொண்டு வந்தேன். ஒரு தேங்காவே இவ்வளோ பெருசு இருந்தது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இது நான் 5 வருஷம் மாடியில் வச்சு வளர்த்தேன். இப்போதான் மனசு இல்லாமல் கொண்டு வந்து கீழே, ஏன்னா இதை காப்பாற்றணுங்கிற ஒரே அடிப்படை எண்ணத்தில் கீழே கொண்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ கீழே வச்சு ஒரு வருஷ கணக்கு தான் ஆகுது அது. ஸோ இது ஒரு வருஷ கணக்கு தான். நான் 5 வருஷம் மாடியில் வளர்த்தது காப்பாற்றுறதுக்காக. இது வந்து இப்போ ஒரு வருஷம் மரம். இது வந்து ஒரு பவழமல்லி செடிங்க, ஒரு சின்ன அழகாக பூக்கட்டுமே அப்படின்றதுக்காக வச்சுருக்கேன். இது ஒரு மனோரஞ்சிதம் தாங்க.
மனோரஞ்சித மரம். இதுவும் இவங்களும் தானாக வளர்ந்தவங்க தான். கீழே இதெல்லாம் வந்து மணி பிளான்ட். ஒரு சீதா மரம். சீதா மரத்தில் சீதா பழம் இருக்குது. அதில் வந்து மணி பிளான்ட்டு இவங்க இதில் ஏறியிருக்காங்க. இந்த தென்னை மரமும் ஒரு அற்புதம் தான். ஏன்னா இவங்க தானாக விழுந்து வளர்ந்தவங்க. இவங்க எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல, எடுத்தால் வேறு அடிபடுமோன்னு பயமாக இருக்குது. ஸோ அதனால் இதை வச்சுருக்கேன். தானாக தென்னை மரத்துலேருந்து விழுந்து அவங்களா வளர்ந்தவங்க. இதுதான் நெல்லிக்காய், அரைநெல்லிக்காங்க. இது ஒரு இடத்துல வச்சதோட சரி, இதுக்கு ஒன்றும் தண்ணியை தவிர நான் வேறு எதுவும் கொடுக்கலங்க. என்னோட மரத்தில் இருக்க நெல்லிக்காய், அரைநெல்லிக்காயை பாருங்களேன் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குங்க. இது அந்த சீசனில் எப்பவுமே கொத்து கொத்தாக வந்து காய்க்கும். இது விட்டமின் சிங்க, உடம்புக்கு நல்லது. ஏன்னா தொண்டை கட்டும் உடனே அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி இது வேற ஏதாவது செஞ்சு சாப்பிட்லாங்க. பருப்பில் போட்டு செஞ்சு சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லதுங்க. ஈஸியாக வளர்க்கலாம். இதெல்லாம் ஒரு மாடியிலேயே கூட வளர்க்கலாங்க. நான் மாடியில் வந்து இடம் இல்லை அப்படிங்கிறதுனால கொண்டு வந்து கீழே வச்சேங்க. இது ஒரு ஆக்சுவலாக சொல்லப்போனால் ஒரு கல்யாண வீட்டில் எனக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க. அதை கொண்டு வந்து மாடியில் வச்சு வளர்த்துட்டு அதுக்கப்புறம் கீழே தரையில் வச்சுருக்கேன். தரையில் வச்சதுல எனக்கு இவ்வளோ பலனுங்க. அதனால் என்னோட அடிப்படை இது வந்து எல்லாரும் வந்து ஒரு ஈஸியாக வளர்க்கலாங்க செடிங்களை. இது வந்து நித்திய கல்யாணிங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த நித்திய கல்யாணியோட மருத்துவ குணங்களை பற்றி நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு இல்லை. இதனோட வேறு எல்லாமே கேன்சர்லேருந்து எல்லா வகையான நோய்க்கும் இது நல்ல மருந்தாக இருக்குது. இது வந்து ஒரு மஞ்சள் கனகாம்பரம். இது வந்து யூஸ்வலாக நான் மஞ்சள் பூ கொஞ்சம் நடுவில் நடுவில் வச்சுருப்பேன். ஏன்னா அது வந்து பாலினேஷன், தேனீக்கள் நிறைய வருங்க என்னோட தோட்டத்துக்கு. இது வந்து ஹைட்ராஞ்சியான்னு ஒன்று. இந்த பூ பூத்துதுன்னா ஒரு மாதம் அப்படியே இருக்கும். இப்போ இது பூக்கிற சீசன் பூக்குங்க. இப்போ பூத்துதுன்னா அது வந்து இருக்கும். இது வந்து ஹைப்ரிட் செம்பருத்தி. நடுவில் நடுவில் கொஞ்சம் நேற்று ஒரு பூ பூத்துருந்தது ஹைப்ரிட். இதெல்லாம் கொஞ்சம் ரேர் வெரைட்டிங்க. இப்போ வந்து இதுவும் இந்த மாதிரி நம்ம ஊரில் நிறைய கிடைக்குது, ஹைப்ரிட் வெரைட்டி கிடைக்குது. அதையும் நம்ம வந்து வாங்கி நடுவில் நடுவில் வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, இது ஆவாரம் பூ. ஆவாரம் பூவோட இது வந்து சர்க்கரை வியாதிக்கு ரொம்ப நல்லது. அது கஷாயம் போட்டு குடிக்கிறதுக்காக இந்த செடி வளர்த்துட்டு இருக்கேன். இதுவும் ஒரு செம்பருத்தி தாங்க. இந்த செம்பருத்தியோட கலர், உள்ள கலர் வந்து பூத்துதுன்னா நான் அவ்வளவு இயற்கையோட வண்ணங்களை பாருங்களேன். இந்த கலர்ல இந்த வண்ணங்கள்லாம் இந்த இயற்கை கடவுளோட அற்புதத்தை சொல்லணுங்க. இதுவும் ஒரு செம்பருத்தி, இதுவும் ஒரு செம்பருத்தி. இங்க பாருங்க, இன்னைக்கு இங்க ஒருத்தர் பூத்துட்டு ஒரே செடியில எத்தனை பூ பாருங்களேன். இந்த நித்தியம் இருந்துகிட்டே இருக்கும் பூ. இந்த பூ வந்து நம்ம வந்து கட்டாயம் கடவுளுக்கு டெய்லி சாத்தினா ஒரு மகிழ்ச்சி. எல்லாத்துக்கும் மேல செடியில இருந்தாலும் இன்னும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து ஒரு ஆர்டினரி சின்ன ஒரு குரோட்டன்ஸ் வகை தான். இது சும்மா இதெல்லாம் எடுத்து வச்சாலே வரும். இது வந்து இந்த பூவினுடைய அழகு பாருங்களேன், ஒரு மயில் மாணிக்கம்னு சொல்லுவாங்க அந்த பூ.
இதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து மல்லி செடிங்க. இப்போ எல்லாமே இப்போ சீசன், உங்களுக்கு மல்லி வந்து இப்போ பூக்கும் இல்லைங்களா, அதனால் எல்லாமே என்கிட்ட இருக்கிறதெல்லாம் இதனோட தண்டு பகுதி பார்த்தாலே தெரியும். எல்லாமே என்கிட்ட வந்து 10 வருஷத்துக்கு மேலே இருக்குங்க. எல்லா வகையான மல்லியும் இருக்குது. இங்கே இருக்கு மல்லி எல்லாத்தையும் எல்லாம் ட்ரிம் பண்ணி விட்டுருக்கேன் இப்போ. அதனால் இப்போ புது புது துளிர்கள் இங்கே பார்த்தீங்களா தெரியும், புது புது துளிர்கள் வருதுங்களா. வந்தால் அதுலேருந்து நிறைய மொட்டுக்கள் வச்சு பூக்கள் நிறைய பூக்குங்க. இது நல்லா இப்போ யூஸ்வலாக எப்பவுமே இந்த மார்கழி மாதம் இதை நல்லா ட்ரிம் பண்ணி விடணும். இதுக்கு நடுவுலையே ஒரு சேப்பங்கிழங்கு அவங்களும் கூட வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் இது வந்து இதுவும் ஒரு பாலினேஷனுக்காகவும் வச்சுருக்கேன். இது வந்து வாடாமல்லி, எப்பவும் வாடவே வாடாது. மிளகு செடிங்க. இது ஒரு வால்பாறையிலேருந்து கொண்டு வந்த மிளகு, மாடியில் தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் அதனோட ஈல்டு கொஞ்சம் நல்லா வேணும்னா நிலத்துல வச்சாதான் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது ஒரு சாத்துக்குடி மரம். அந்த சாத்துக்குடி மரத்துக்கு கீழே இதோட வச்சதுனால இப்போ இது நல்லா வேர் பிடிச்சி நல்லா ஃபாஸ்ட்டாக வளர்ந்துட்டு இருக்காங்க. எப்படியும் அடுத்த வருஷம் ஈல்டு கொடுத்துருவாங்க. நல்ல வால் மிளகுங்க அது. நேயர்களே, இதுவரையும் என்னோட மாடி தோட்டத்தை நான் உங்களுக்கு சுற்றி காமிச்சேன். அதே மாதிரி கீழே தரை தோட்டத்துலேயும் என்னென்ன மரங்கள் வச்சுருக்கோம், அதனோட பயன்கள் என்னன்றதை பற்றியும் சொன்னேன். அதனால என்ன நமக்கு ஒரு இதுங்கிறது சொன்னேன். இயற்கையான இனிமையான காலையில் பறவைகளோட ஒளிச்சத்தம், ரெண்டாவது ஒரு இந்த மாதிரி இயற்கை சூழ்நிலையிலேயே நான் இருக்கிறதுனால ஆக்சிஜன் தட்டுப்பாடே கிடையாது. நல்ல ஒரு வெளியில வந்து ஒரு இயற்கையை அனுபவிக்க முடியுது என்னால். இதுக்கு நான் வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படலை. எல்லாமே டெய்லி நம்ம நடைமுறை வாழ்க்கையில் அப்பப்போ வர்றது தான். இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு உடலுக்கு வந்து ஒரு சோர்வு இல்லாமல் உடற்பயிற்சி மாதிரி இருக்குது. ஒரு தடவை மேலே போய் பார்த்து கீழே கீழே வந்து பார்த்து இதெல்லாமே இதை கூட்டி கழுவி இதெல்லாம் பண்ணி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒரு இயற்கை சார்ந்த ஒரு வாழ்க்கை தான். ஸோ இதை வந்து ஒருத்தர் ஒருத்தரும் என்னோட தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு மாடித்தோட்டம் வச்சு நஞ்சில்லா உணவுகள், கீரையோ இல்லை எளிய இதில் கிடைக்கிற காய்கறிகளையோ பழங்களையும் நம்ம ஒருத்தர் ஒருத்தரும் அனுபவிக்கணும், வளர்த்து வீட்டிலேயே தன்னிறைவு பெற்று வளர்த்து அனுபவிக்கணும் அப்படின்றது தான். இதுக்கு எனக்கு டெய்லி உறுதுணையாக இருக்கிறது என்னோட கணவரும் தான். நான் தோட்டம்லாம் வச்சிருவேன், அவர் வந்து எப்போவுமே வந்து தண்ணி ஊற்றி அதை பார்த்து இதில் இது மாதிரி வாடி இருக்குமா, இதில் பூச்சி தாக்குதல் இருக்குன்னா அது மாதிரி நானும் கூட சேர்ந்து எல்லாமே வந்து 2 பேரும் அட்டன் பண்ணுவோம். இது மாதிரி ஒருத்தர் ஒருத்தரும் வந்து வீட்டில் ஒரு சின்ன அவங்களால முடிஞ்ச எளிய பொருட்களை வச்சு ஒரு தோட்டம் அமைச்சு எல்லாரும் சந்தோஷமா வாழணுங்கிறது தாங்க என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எங்கள் வீட்டுக்காரரும் இதை பற்றி கொஞ்சம் சொல்லுவாங்க.
வணக்கம். மக்கள் தொலைக்காட்சிக்கு இந்த ஒரு வாய்ப்பு தந்ததுக்கு மிக்க நன்றிகள். எங்களுடைய வீடு இது. கீழே தரை தளத்தில் செடிகள் வச்சுருக்கோம். மாடியில் பார்த்துருப்பீங்க, எங்கள் வீட்டுக்காரம்மா கொடுத்துருக்க காமிச்சிருக்காங்க. நிறைய செடிகள் வச்சுருக்கோம். மூலிகை செடி வைக்கணும்னு ஆரம்பித்தோம். அது எல்லா செடியும் வைக்கிறோம். இப்போ காய்கறி, பூ, எல்லாம் மரங்கள் எல்லாமே வச்சுருக்கோம். ஏதோ ஒரு இயற்கை சூழலில் தினமும் செடிங்களுக்கு வேண்டிய தண்ணி கொடுக்குறது, வீட்டுக்கு இந்த செடிங்களை வளர்ப்பதற்கு வேண்டிய ஒரு சூழல், அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாத்தையும் ரெடி பண்ணி இது மூலிமா வீட்டுக்கார அம்மாவுக்கு கொஞ்சம் உதவி செஞ்சு கொண்டிருக்கிறோம். அதான் என்னுடைய பணி, பெரிய ஒரு விஷயம். 2 பேரும் ரிட்டையர்டு பர்சன். ஆனாலும் நாங்கள் பாட்டு எங்களுடைய காலை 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 வேலையை இது மாதிரி ஒரு பொழுதாகவும் உபயோகமாக செஞ்சிட்ருக்கோம்.
சிறப்பாக செஞ்சு சிறப்பு.
எங்கள் வீட்டுக்காரம்மா பண்ணுறத கூட கூட நின்று துணை நின்று நான் எல்லா வேலையும் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் இதை பார்த்து கொஞ்சம் செடியெல்லாம் வளர்க்க, இயற்கை சூழலோடு இருங்க. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 10 அணில், ஒரு குயில், இது மாதிரி பறவைகள் நிறைய வருது. காலையில் தினமும் வந்து ஒரு 5:30 மணிக்கெலாம் அவங்க வந்து எங்களை எழுப்பிடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து உணவு கொடுக்குறது, அவங்களுடைய ஒரு அரவணைப்பு, அவங்க கூடவே நாங்களும் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு 64 வயதாவது இந்த வயதில் ஒரு அமைதியாக நல்ல ஒரு சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் நம்ம உங்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்து. தொலைக்காட்சி நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இதே நீங்கள் எல்லாரும் பின்பற்றினால் நன்றாக இருக்கும். வணக்கம், வணக்கம், வணக்கம்.